வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம், இந்த வருஷத்திலே நிகழவிருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் இந்த ஒன்றை வருட காலம், அதனால் அனைவருக்கும் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசியாக சொல்லி வருகின்றோம். இன்றைய பதிவானது மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். முதலாவதாக இந்த ராகு பகவான் கேது பகவான் இவர்கள் இருவருமே சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள். இதில் ராகு பகவான் வந்து அமிர்தத்தை வந்து ரெண்டுமே ஒன்று தான், ஒரே ஒரு ஒரே ஒரு மனிதன் தான் அசுரன். அவன் அந்த அசுரன் என்ன பண்ணுறான்னாக்க, பாற்கடலில் வந்து தேவர்களும் அசுரர்களும் ப அமிர்தத்தை கடையும் பொழுது ஸ்ரீமன் நாராயணர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை கொடுத்துட்றார், அசுரர்களுக்கு கிடைக்கவில்லை. அப்போ அமிர்தத்தை தேவர்கள் பருகி கொண்டு இருக்கும் பொழுது இந்த அசுரனாகப்பட்ட இந்த ராகு பகவான், ராகு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அந்தணர் போல தேவ தேவர்களைப் போல மாயா உருவம் எடுத்துக்கொண்டு அந்த அமிர்தத்தை பருகி வருகின்றான். அது ஸ்ரீமன் நாராயண பெருமாளுக்கு தெரிஞ்சுடுறது. உடனே தனது சுதர்சன சக்கரத்தை எடுத்து அவனுடைய சிரசை வந்து வெட்டி தள்ளிடுறார். ஏன்னா அந்த அமிர்தமானது உடம்பு முழுக்க போயிடுத்துன்னா அவன் அமரன் ஆயிடுவான். ஆனாலும் சிரசை வந்து வெட்டி தள்ளிடுறார். அந்த சிரசு வரைக்கும் மட்டும்தான் அந்த அமிர்தமானது இருக்குது. அதனால தான் ராகுவுக்கு வந்து பார்த்தேன்னா மோட்சகாரகன்னு பேர், தேவர்களுக்கு சமமானவன். அதனால தான் சர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலை உடம்பு இல்லாதவன் ராகு, உடம்போடு இருக்கிற சர்ப்பமானது கேது, அதுக்கு தலை இருக்காது. ஆனால் ரெண்டு பேர் விஷத்தை கக்கக்கூடியது தான். அனைவரும் மிதுன ராசி மெய்யன்பர்கள் தினந்தோறும் சொல்ல வேண்டிய ராகு பகவானுடைய ஸ்லோகம், கேது பகவானுடைய ஸ்லோகத்தை சொல்கின்றோம். அனைவரும் தினந்தோறும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ராகு பகவான் ஸ்லோகம்: அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத் அப்படின்னு ராகு பகவானுக்கு சொல்லுங்கோ. கேது பகவானுடைய ஸ்லோகம்: பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம். அஸ்வத்வஜாய வித்மகே சூல ஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லுங்க. ஆகவே அனைவரும் இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கான இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மிதுன ராசி மெய்யன்பர்கள் பயனிடுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் வருடம், ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை சரியாக நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு நிமிடம் முதல் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள்.
இந்த ராகு கேது பகவானுடைய இவர்கள் பெயர்ச்சியாகி பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள், அதாவது இருப்பார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு உண்டான மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்கள் தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக தாங்கள் அனைவரும் பார்க்க வேண்டுமாய் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த மிதுன ராசி, இந்த ராசியில் எந்தெந்த நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு? அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அடங்கும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி அங்காரகன் செவ்வாய். ஆருத்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராகு பகவான். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பிருகஸ்பதி குரு பகவான். இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யார்? கிரகங்கள்ல புதன். அப்போ இந்த இதுவரை மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் ஆகிய இடங்களில் இருந்த ராகு பகவான் வருகிற விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் மீன ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதே மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு கேது பகவான் இதுவரை உங்களது ராசியிலிருந்து அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியில் இருந்த கேது பகவான் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் கன்னியா ராசியிலிருந்து மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு இருக்க மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்திற்கு கேது பகவானாகவர் பெயர்ச்சியாகிறார்.
இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருட காலங்களாக ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தை கர்ம கர்ம பலன் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்து அவர் நிறைய கொடுப்பதற்கு இருந்தார். ஆனால் அவர் கொடுப்பதை அனைத்தையுமே இந்த கேது பகவானாகப்பட்டவர் அர்த்தாஷ்டமஸ்தானம் நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு அனைத்தையும் கெடுத்தார். எதுவும் உங்களுக்கு வரல. வியாதி, தொழிலில் நஷ்டம், உத்தியோகம் சரியாக கிடைக்கல, மேலே மேலே செலவுகள், அது எந்த விதத்திலையோ செலவு, ஒன்றா அசுப செலவாக இருக்கலாம், இல்லை சுப செலவாக இருக்கலாம், எந்த செலவாக ஒன்றா இருக்கலாம். ஆனால் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்துக்கு மேல் பரா பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு இந்த மிதுனராசி மெய்யன்பர்களுக்கு ராகு பகவான் உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு கும்பராசியிலே ஒன்றரை வருட காலம் சஞ்சரிப்பார். அதனால் என்ன பலன்? ஆனால் அதே இடத்துல ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இருக்கார். அவரோட சேர்ந்துதான் இவர் வந்து சேர்க்கையாக போகிறார். சனீஸ்வர பகவான் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் தான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவரையில் இவருடன் தான் அவர் இருப்பார் ராகு. ஆனால் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்லதுதான் செய்யணும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விதி. அதே சமயம் கேது பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். அவரும் நல்லதான் செய்ய போறார். அப்ப டபுள் ப்ரமோஷன். இதுவரை உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் விலகும்.
பிரமாதமாக இருக்கும். எல்லா விதமான செல்வ செழிப்புகளும் உங்களுக்கு வரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இது உண்மையிலேயே நிச்சயமாக அந்த மாதிரி நடக்குமா இந்த ஒன்றரை வருஷம் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த மிதுன ராசி மெய்யன்பர்கள், அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களும், ஆருத்ரா நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களும், புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மெய்யன்பர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த உங்களது ஜனன ஜாதகத்தை எடுத்து பார்த்து கொள்ளுங்கள். உடனடியாக பாருங்கள். அப்படி பார்த்தீர்களேயானால் இந்த கேது பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு யோகியாக இருந்தால் கண்டிப்பாக சுகஸ்தானத்துக்கு வரக்கூடியவர் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். இதே இந்த ராகு பகவான் கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரங்கள் என்ன? ராகுக்குரிய நட்சத்திரங்கள் என்ன? ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். கேது பகவானுக்கு அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம். மிதுன ராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜனன கால ஜாதகத்தில் இந்த ராகு கேது ஆகிய சாயா கிரகங்கள் அவர்களுக்கு உரிய நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார்களே ஆனாலும் இப்பொழுது உங்களுக்கு அவர்கள் நல்லதைத்தான் செய்வார்கள். ஆனால் அதைவிட மிகவும் முக்கியமானது ஒன்றை தாங்கள் கவனிக்க வேண்டும். என்ன என்று கேட்டால், தற்போது உங்களுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா என்ன என்று பார்த்து பார்த்து கொள்ளுங்கள். அது சுபக்கிரக தசையாக இருக்க வேண்டும். சந்திரனை விட்டு தள்ளுங்கள். ஏன்னா சந்திரனை வந்து சந்திரதசை நடந்ததுன்னா நடக்காது. சுபகிரகம் தான் அவர். ஆனால் நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. அதே சமயம் உங்களுக்கு புதன் தசை, குரு தசை, சுக்கிர தசையாக இருந்தால் நிச்சயமாக இந்த ஒன்றரை வருட காலம் இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு பிரமாதமாக அள்ளித் தருவார்கள். ஆனால் அதே சமயம் அசுபகிரக தசையாக இருக்க வேண்டும். அசுபகிரக தசைகள்னா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேது. அதாவது இதில் வந்து ராகு கேது வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல போய் உட்கார போகிறார். ஆனால் இந்த ராகு கேது தசை நடக்கிறவாளுக்கு நல்லது தான் நடக்கும். ஆனால் இந்த சூரிய தசை, செவ்வாய் தசை, சனி தசை நடக்கிறவாளுக்கு அவ்வளவா நல்லது நடக்காது. ஒரு ஐம்பது சதவீதம் நடக்கும். ஒரு இடத்துல நீங்கள் வந்து எனக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும்னு பார்ப்பீள், வெறும் அஞ்சு ரூபா தான் லாபம் கிடைக்கும் அதில். அந்த மாதிரி தான் இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு போயின்ட்டுருக்கும். ஆனால் மிதுன ராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜனன ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் கேது பகவான் ஆகிய இருவரும் உங்களது லக்னமாக இருக்கக்கூடிய அந்த லக்னம் என்பதுதான் உயிர், அது ஒன்று ஒன்றாம் இடத்திலும், லக்னத்திலிருந்து மேலே இருக்கக்கூடிய இடமானது இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்திலோ அல்லது சமசப்தமான ஸ்தானமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானம் ஏழாம் இடம், அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம் ஆகிய இடத்தில் இந்த ராகு கேது ஆகிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷம். இதே கேது பகவான் அர்த்தாஷ்டமஸ்தானம் நான்காம் இடத்தில் உங்களது ஜன ஜனன காலத்தில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த ராகு கேது பகவான் உங்களது ஜாதகத்தில் அப்பிரதட்சணமாக ராகு கேது இருக்கார், அதில் அப்பிரதட்சணமாக அனைத்து கிரகங்களும் அமைந்திருந்தால் கால சர்பதோஷம். அதே ராகு கேது இருக்கா பிரதட்சணமாக இருக்கா, கிளாக் வைஸ் டைரக்ஷன் எல்லா கிரகங்களும் அதுக்குள்ள, அப்படின்னா அது சர்வகால தோஷம். இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஐம்பது சதவீதம் தான் வேலை செய்யும்.
மிதுன ராசி மெய்யன்பர்களே, முதலில் உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். பார்த்து இந்த ராகு கேது பகவானுடைய தோஷ நிவர்த்தி எங்கே செய்யணும், அதாவது ஒவ்வொரு ஸ்தலம் சொல்கிறா, அந்தந்த ஸ்தலங்களில் என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அங்கே இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனை தரிசனம் செய்ய வந்திருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க. அதை தான் நாளடைவில் வந்து தோஷத்தை வந்து பரிகாரத்துக்கு இருக்கக்கூடிய ஸ்தலம்னு மாற்றிட்டா. இப்போ நாம் இருக்கிற வீட்டில் தான் அந்த கிரகங்கள்லாம் உட்காந்துருக்கோம். நாம் அங்கே போய் பரிகாரம் பண்ணிடுறோம். நம்ம வீட்டுக்கு வந்தால் இவன் அங்கேயே தான் இருப்பா, அது திருப்தி ஆகுமா? உங்கள் வீட்டிலேயே தான் நவக்கிரகமும் பண்ணணும். அந்த ராகு கேத்துக்கு இருக்கக்கூடியதாக அதை வந்து வெளில எடுக்கணும், அவளை திருப்திப்படுத்தணும் வருஷத்தில் ஒரு நாள். ஏன்னா இந்த நவக்கிரகங்கள் தான் சாட்சாத்து சர்வேஸ்வரன், இந்த உலகத்தையே படைத்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைச்சது. உண்மைதான், நவக்கிரகங்கள் தான் எல்லாத்தையுமே ஆட்டி படைக்கிறது. நான் போய் சாமியை போய் வேண்டிட்டேன், எனக்கு எல்லாம் சரியாயிடும். சுவாமியே ஆட்டி படைச்சவங்க நாமளை வந்து எப்படி ஆட்டி படைக்கும்? சற்று நாம் சிந்தனை செய்ய வேண்டும். நவக்கிரகத்தை வந்து முதல்ல வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வருஷா வருஷம் ஒரே ஒரு நாள் நம்மளுடைய கிரகத்தில் அதை பற்றி தெரிந்த வைதீகர், வேதம் படித்த பிராமணன் யாருங்கிறத கண்டுபிடிச்சி அவரை கூப்பிட்டுண்டு வந்து அந்த யஜ்யத்தை, நவக்கிரக யஜ்யம் ஹோமத்தை வந்து உங்களுடைய கிரகத்தில் பண்ணுங்க. அந்த வருஷம் முழுக்க அவ திருப்தியாக இருந்துட்டு, எல்லா விதமான கிரகங்களும் திருப்தியாக இருந்துட்டு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பான். இதில் இது வந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய உண்மையான விஷயம்தான். நம்ம கிரகத்தில் இருக்கிற அந்த நவகிரகங்களுடைய தோஷங்களை நம்ம வந்து வெளில அனுப்பிச்சாதான், அவளை திருப்தி பண்ணினாதான் அவள் நம்ம கிரகத்துக்குள்ளே இருந்துட்டு நமக்கு நல்லது செய்வா. ஆகவே மிதுன ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த ராகு கேது பெயர்ச்சி வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் நவக்கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் ஆகிய இரு கிரகங்களினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.